டேபிள் ஒன்று இருக்கு. ஹாய் தவம் ப்ரோ, ஏன் அந்த சேனல் லைவ் வரல? ஹாய் அக்பர், வாருங்கள், வணக்கம். டீச்சர் எனக்கு ஒரு டவுட்டு. என்ன டவுட்டு? என்ன டவுட்டு சார்? என்ன டவுட்டு? என்ன டவுட்டு? வர வர வில்லையாய் மனமில்லையா டவுட்டாமே டவுட்டு. என்ன டவுட்டு? ஹாய் ராமசாமி அண்ணா, நான் இருபதாவது லைக்கு போட்டு விட் போட்டேன் தங்கச்சி. ஓகே அண்ணா, திருவண்ணாமலை ராமசாமி. Thank you Ramasamy அண்ணா. கொஞ்சம் வேலை செய், சின்ன வேலை, அப்படி ஒரு வேலை. குறிச்ச மூக்கி இருக்கு, மூளை இருக்கு. இரவு என்ன சாப்பாடு தங்கச்சி? நான் திருவண்ணாமலையிலிருந்து ராமசாமி. தோசை சாம்பார் அண்ணா. இந்த லைவுக்கு வரும்போது லைக் பண்ணிட்டு லைவுக்கு வாங்க நண்பர்களே. ஓகே அண்ணா, திருவண்ணாமலையிலிருந்து ராமசாமி. பாத்ரூம்ல பின்னால் தானே வைப்பீங்க. ஒரு சில ஆள் பால் டைல் வச்சிருக்காங்களாமே, ஏன் அது அப்படிதான். பினாயிலாவே கூல்டு இது ரோஸ் மில்க்னு எடுத்து குடிச்சிட்டு வந்தா, பினாயில போய் ரோஸ் மில்க்னு எடுத்து குடிச்சிட்டு வந்தா அப்போ பால் டைல் தானே வைக்கணும் அந்த இடத்துல. சொல்லு தவ.
மனசு கஷ்டமாக இருக்குது தவ. என்னோடய உறவு ஒருத்தர் வரேன்னு சொன்னாங்க வீட்டுக்கு. அந்த வீடியோ கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகுது, அதான் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்க. ஸ்ட்ரக் ஆகும் மொபைலே ப்ராப்ளம். எந்த வீடியோ நான் போய் பார்த்துட்டு டெலிட் ஆச்சு பண்ணுறேன். மொபைல் ப்ராப்ளம் ப்ராப்ளமாக இருக்குது தவ. என்ன பண்ணுறதுனே தெரியல. எப்போ நான் மொபைல் சேஞ்ச் பண்ண போகிறேனோ அப்போ தான் நல்லாயிருக்கும். எனக்கும் அதுக்கான வழி. மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கள் வீட்டுக்கு எனக்கு ஒரு ஒரு உறவு வரேன்னு சொன்னாங்க. வீட்டில் இருக்கிறவங்க ஒருத்தர் பதில் சொன்னால் தானே நம்ம பதில் சொல்கிறது. மனசு கஷ்டமாக இருக்கு. வெள்ளையாய் மன பிள்ளையாய் குணம் கொண்டவர் நீ அல்லவா. இல்லை யாரையும் காணோம். தவாம் நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கு போல இருக்கே லைவ்ல. இந்த குட்டி கிரியெல்லாம் எங்கே போச்சு? குரி குட்டி அஜித்து மோகன் யாரையும் காணுமே. வாங்கப்பா வாங்க. அட வாங்கய்யா.